மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, புத்தாண்டு எப்படி ஓடிச்சு, எப்படி கொண்டாடணும், எப்படி சாமி கும்பிட்டாதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணாமலே பார்த்துட்ருங்க. தயவு செஞ்சு வளர்ந்து வர யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எங்கள் வீட்டில் இப்படி தான் எங்கள் அக்கா கோலம் போட்டாங்க. எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஹாப்பி நியூ இயர் கோலம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். எப்படி கும்பிட்டோம், எப்படி படைச்சோன்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தான் இன்றைக்கி நியூ இயர் அதுமா சாமி கும்பிட்டோம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டிக்கிட்டோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வருடம் அனைவருக்கும் சிறப்பான வருடமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியான வருடமாக இருக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நினைத்த காரியங்கள் அனைவருக்கும் நிறைவேறட்டும். YouTube சொந்தங்க அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாரும் விரைவில் தங்க பட்டன் வாங்க என் மனமார வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வரணும். என்னால் முடிஞ்சதை நான் வந்து எல்லாருக்கும் பார்க்குற வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து முடிச்சு லைக் பண்ணுவேன். கமெண்டும் போட்டிருக்கேன். ஒரு வீடியோ கூட விட மாட்டேன். எல்லா வீடியோவும் நான் பார்ப்பேன். எல்லா சம்மந்தப்பட்டதையும் நான் பார்ப்பேன். சிலவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சம்மந்தப்பட்டதாக கிச்சன்னா கிச்சன் தான்ப்பா, சமையல்னா சமையல் தான் பார்ப்பாங்க. அதை மாதிரி நான் அப்படி இல்லை, எல்லாமே கலந்து பார்ப்பேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். அதனால் எல்லாத்தையுமே நான் கலந்து பார்ப்பேன். நீங்கள் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ வந்து வியூஸ் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அது என்ன ரீசன் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டே நான் ஷார்ட்ஸ் போட்டதால் லாங் வீடியோ போக மாட்டேதா என்னன்னு தெரில. அப்போ வந்து எனக்கு வேறு YouTube பற்றி தெரியாது. அதனால் ஷார்ட்ஸ் போட்டால் போன்றதால் ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் சொன்னதால் இப்போ லாங் வீடியோ போடுறோம். ஆனால் வியூஸ் சுத்தமாக போகல. எனக்கு இந்த வருஷம் 18ஆம் தேதியோட ஒரு வருஷம் முடியுது. இனிமேல் புதுசாக தான் வியூஸ் எடுப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது 4வது YouTube channel. எல்லாம் காப்பிரைட் வந்து காப்பி ஸ்ட்ரைக் வந்து எல்லாம் மூடிட்டேன். இதுதான் சுனாமின்னு என் பேர் வச்சேன்னா யாரும் சுனாமி அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. என் சேனலை மறக்கக்கூடாதுன்னு தான் இப்படி வச்சேன். தப்பாக நினைக்க வேண்டாம். நியூ இயர் எல்லாருக்கும் சிறப்பாக போகட்டும். நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள். என்ன சத்தியம் எடுத்தீங்க? நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், இப்படி இருப்பேன் அப்படின்னு. நீங்களும் கோவப்படாதீங்க. மற்றவங்களையும் கோவப்படுத்தி பார்க்காதீங்க. மற்றவங்க கோவப்பட்டால் நீங்கள் அமைதியாகிடுங்க. அப்போ தான் எல்லாம் சிறப்பாக நடக்கும். ரெண்டு கை தட்டினா தான் சவுண்டு வரும், ஒரு கை தட்டினா சவுண்டு வராது. என்னடா தத்துவம் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. உண்மை அதான். இந்த வருடமாச்சும் எல்லோரும் சிறப்பாக இருக்கட்டும்.
கெட்ட செய்தி கம்மியாக வரட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டதெல்லாம் மறையட்டும், நல்லது நிறையா இருக்கட்டும், டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக நல்லது வளரட்டும். பனி அதுமா குளிரில் வாய் கொஞ்சம் தடுமாறுது, மன்னிச்சுக்கோங்க, தப்பாக நினைக்காதீங்க. கமெண்ட் அது மாதிரி வரமாட்டேங்குது. எல்லோரும் கமெண்ட் நிறைய போடுறீங்க, எனக்கு கமெண்டே வர மாட்டேங்குது. மக்களை வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? இப்படி தான் எங்கள் வீட்டு புத்தாண்டு ஓடிச்சு. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.